Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. பல்லடம் உடுமலை ரோடுங்க, குடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க, ஒரு ஏக்கர் எம்டி லேண்டுங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கருங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. ஒரு ஏக்கருக்கு தென்னை மரம் இருக்குதுங்க. மீதி எம்டி லேண்டுங்க. ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது அடி இருக்குதுங்க. ரெண்டு ஏக்கருக்கு முந்நூற்றி எழுபது அடிங்கிற நல்ல ரோடு பேஸுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாகுங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க, மீதி ஒரு ஏக்கர் எம்டி லேண்டாக இருக்குதுங்க. நீங்கள் ரெண்டு ஏக்கர் வேணாலும் தென்னந்தோப்பு பண்ணலாங்க. போர் பார்த்தீங்கன்னா சரியான தண்ணிங்க. சப்பு மாட்டிக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. அருமையான செம்மண்ணுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் பிரித்து வேணாலும் தருவாங்க. ஒரு ஏக்கர் எம்டி லேண்டு வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க. தென்னந்தோப்பு வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.